நம்ம இன்றைக்கி சூப்பர்வான ஒரு மொச்சக்காய் தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? மொச்சக்காய் சீசன் இல்லாத டைமில் மொச்சக்கொட்டையை வச்சு நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு மொச்சக்கொட்டை நான் 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் சோம்பு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குக்கரில் நான் மொச்சக்கொட்டையை மாற்றிக்கிட்டேன். அரைச்சிட்டு வந்த விழுது இதில் சேர்த்தாச்சு. தேவைக்கு வீட்டு குழம்புத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நம்ம தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம், ரொம்ப தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது. தேவையான அளவு உப்பு போட்டு வச்சு எடுத்துக்கலாம்.
2 விசில்
ஒரு பக்கம் கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள். பாருங்கள், இது 2 விசில் ஃப்ளேம் அடங்கிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் இருக்க அந்த மொச்சக்கொட்டையை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். நல்லா அந்த தண்ணி சுண்டி வரணும். மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு 7-8 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகி தண்ணி சுருண்டு வந்துடும். இது நம்ம சாம்பார் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு நல்லா அப்பப்போ எடுத்து கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தண்ணி நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு சுருண்டு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.